ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது நாம் அறிவோம். இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அயோத்தாமிரத வனத்திலே சான்றோர்களை பெற்ற கன்னியர்கள் 7 பேரும் கைலைங்கிரிக்கு செல்லாமல் பண்டார வடிவிலே வந்து எங்கள் தேவலோக கற்புக்கு மாறாக எங்களை தாய்மை நிலை அடையச் செய்து தண்ணீரையும் திரளாமல் செய்த முனிவராகிய திருமால் அவரே எங்களை நாடி வந்து எங்களை திருமணம் புரிந்து இன்று நாங்கள் பெற்ற குழந்தைகளையும் எங்களையும் ஒன்றுபோல் வைத்து உலகாள வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு ஈஸ்வரரை நினைத்து அந்த வனத்திலே 7 கன்னிமார்களும் தெற்கு முகமாக தவம் இருந்தார்கள். பின்னால் வரவிருக்கும் பெரிய யுகத்தை ஆள்வதற்காக ஐயா நாராயணரின் பிள்ளைகளாகிய தெய்வ சான்றோர்களின் பிறவி மற்றும் அதை சார்ந்த வரலாறுகளை எல்லாம் ஐயா உரைக்க அடியேன் அதை எழுதி அன்பர்கள் மத்தியிலே சமர்ப்பணம் செய்கின்றேன் என்று ஹரிகோபால சீசர் கூறுகின்றார்கள். மேலும் அன்பான இந்த akilathirattu Ammanai என்கின்ற இந்த புண்ணிய ஆகமத்தை தன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி யார் யாரெல்லாம் கேட்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் தன்னுடைய மனதிலே பதிய வைத்து கொண்டு அதன்படி வாழ்ந்து வருகின்றார்களோ அவருடைய பாவ வினைகள், நோய்வினைகள், சஞ்சலங்களெல்லாம் நீங்க பெற்று மிகவும் பேரின்பமான ஒரு நிலையை அடைவார்கள் என்று இறைவன் வைகுண்ட பரம்பொருள் அம்மை மகாலட்சுமியிடத்திலே உபதேசமாக உரைக்கின்றார்கள். அதாவது மனிதருடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படாமலும் பலவிதமான பிரச்சனைகளோடும் நிம்மதியில்லாத வாழ்க்கை வாழ்ந்து வருபவர்கள் எல்லாம் அவர்களுடைய தங்களுடைய வாழ்க்கையில் முற்பிறவிகளில் செய்த பாவ வினைகளின் விளைவேயாகும் என்கின்ற செய்தியை உலக மக்களுக்கு நினைவூட்டிய இறைவன் வைகுண்ட பரம்பொருள் அத்தகைய பாவ வினைகளிலிருந்து நாம் விடுபட்டு வருவதற்கு உண்டான வழிமுறையையும் கூறியுள்ளார்கள். அதாவது முற்பிறவிகளில் நான் செய்த பாவ வினை, அதாவது இதைத்தான் ஊழ்வினை என்றும் ஐயா கூறியுள்ளார்கள். இத்தகைய ஊழ்வினைகள் நம்முடைய ஒவ்வொரு மறுபிறவிகளிலும் எவ்வாறு நம்மை பின்தொடர்ந்தே வருகின்றன என்பதற்கு உதாரணமாக ஒரு வரலாற்றை இப்போது அறிவோம். பெரும் சிவபக்தராகிய சன்னியாசி ஒருவர் சிவபெருமானை தரிசிப்பதற்காக தில்லை நடராஜ பெருமான் ஆலயத்தை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தார். இப்போது போல பஸ் போன்ற வாகனங்கள் எதுவும் இல்லாத காலம், எங்கு சென்றாலும் கால்நடையாகவே செல்ல வேண்டும். பகல் முழுவதும் நடந்த சன்னாசி இரவு வேளை வந்ததும் உடல் களைப்பினாலும் பசியினாலும் சோர்வடைந்தவராக எங்கேயாவது சற்று ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்தார். அப்போது சற்று தொலைவில் ஒரு வீடு இருப்பதைக் கண்டு அதன் அருகிலே சென்ற சன்னாசி வீட்டின் கதவுகள் பூட்டப்பட்டிருப்பதால் திண்ணையிலே படுத்து உறங்கினார். நடு இரவு வேளை நன்றாக அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த சன்னாசியை ஒரு பெண் வந்து தட்டி எழுப்பி, தாங்கள் யார், நீங்கள் எங்கு செல்கின்றீர்கள் என்கின்ற விவரத்தை சன்னாசியிடமே கேட்டு அறிந்து கொண்டாள். இந்த வீடு தன்னுடைய வீடுதான் என்றும் கூறினாள். பின்பு அந்த பெண் சன்னாசியை பார்த்து கூறுவாள், தாங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். அதாவது இந்த வீடு என்னுடைய வீடு, வீட்டிற்குள்ளே என்னுடைய கணவர் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் இருவருமாக சேர்ந்து எனது கணவரை கொன்றுவிட வேண்டும். பின்பு நாம் இருவரும் உல்லாசமாக இருக்கலாம் என்று கூறினாள் அந்த பெண். பதறி போனார் சன்னியாசி. பெண்ணே, நீ என்ன கூறுகின்றாய்? இறை தரிசனம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கக்கூடிய என்னிடம் கொலை செய்ய சொல்கின்றாயே, உனக்கு புத்தி கெட்டு போய்விட்டதா என்று கோபமாக கேட்டார் சன்னாசி. அப்போது அந்த பெண், ஐயா சன்னாசியே, நான் சுய புத்தியோடு நன்றாகத்தான் இருக்கின்றேன். நான் சொன்ன காரியத்தை செய்ய முடியுமா முடியாதா என்று கேட்டாள் அந்த பெண். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.